ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் கொஞ்ச நேரத்தில் ஒரு காரியத்தை நடக்கப் போகும் ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, எனக்கே இன்று ஒரு பதற்றமாகத்தான் இருக்கிறது. ஓடோடி வந்தேன் உன்னை பார்த்து இந்த காரியத்தை உன் செவிகளில் சேர்த்தே தீர வேண்டும், என் பிள்ளைக்கு நேரமில்லையே என்று ஓடோடி வந்தேன் உன்னை தேடி. நீயும் எனக்காகத்தானே காத்திருந்தாய். தாய் எனக்காக ஒரு வாக்கு கொடுக்காதா என்று நீ தேடிக்கொண்டிருந்தாயல்லவா என்னை தேடி. இதோ உன்னை தேடி உன் தாய் வந்து விட்டேன். இன்று உனக்கு ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அந்த ஒரு காரியத்தை என்னால் மட்டுமல்ல எவனாலும் தடுக்க முடியாது என்று சொல்ல வந்திருக்கிறேன் இந்த தாய். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் கொடுமைகளுக்கு முடிவில்லையா தாயே என்று கேட்டாயே, அந்த முடிவை கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன் என்று. இன்று நடக்கப் போகும் இந்த காரியத்தை உன்னிடத்தில் நான் சொன்னால் உன் வாழ்க்கையில் பெற்றிடாத சந்தோஷத்தை இன்று நீ பெறுவாய். அப்படி ஒரு காரியம்தான் இன்று உனக்கு கைகூடி வரப்போகிறது. எவன் எவனோ செய்த தீமையால் உன்னை வறுத்து எடுத்து கொண்டிருந்த உன் கர்மாவும், உன்னை சுழற்றி சுழற்றி அடித்துக் கொண்டிருந்த செய்வினைகளும், நீயே திருந்த வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னை திருந்த விடாமல் சுற்றி பிடித்து வளைத்து கொண்டிருந்த எதிர்மறை சக்திகளும் உனக்கு நல்லதை நடக்க விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. கிரகச் சேர்க்கைகளின் காரணமாக, உன் விதியின் காரணமாக உன்னை சுற்றியிருப்பவர்கள் இப்படி தீயவர்களாக மாறியிருக்கிறார்கள். நல்லவர்களாகவே வந்து நல்லவர்களாக பழகி அன்பாக இருந்து, ஆனால் பொறாமை எண்ணத்தால் இப்போது உன்னை படுகுழியில் தள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு முன்னால் இந்த ஒரு காரியம் இன்று உனக்கு கைகூடப் போகிறது. நானா, எனக்கா, என் வாழ்க்கைக்கா, என் பிள்ளைக்கா என்று கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்த என் பிள்ளைக்கு நீ பதிலை சொல்லும் அளவுக்கு ஒரு இன்ப செய்தி உன்னை தேடி வரப்போகிறது.
அன்பு குழந்தையே, அந்த செய்தி எவரின் மூலம் வரப்போகிறது, யார் அந்த செய்தியை உன் செவிகளுக்கு சேர்க்கப் போகிறார்கள் என்பதை தெரிந்துவிட்டால் துள்ளி குதித்துக் கொள்வாய் நீ. என் பிள்ளை இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறதே என்று நினைக்கும் போது என் உள்ளம் மகிழ்ச்சியில் திளைக்கிறது. படாத பாடுகள் உன் வாழ்க்கையில் பட்டுவிட்டாய். இனி நாளுக்கு நாள் நேரத்திற்கு நேரம் உன் முன்னேற்றங்கள் தொடரப்போகும். அந்த முன்னேற்றத்தை தடுக்க எவன் வந்தாலும் அவனை தடுத்து நிறுத்தி ஓட வைப்பேன் நான். என் பிள்ளை கண்ணீர் விட்டது போதும் என்று முடிவெடுத்து இன்று முதல் என் பிள்ளையின் வாழ்க்கையில் மறு ஒளி வீச வேண்டும் என்று நினைத்து உன் தாய் முடிவெடுத்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட நேரத்திலும் எத்தனை வருத்தத்திலும் என்னை மட்டும் நிராகரித்து விடாதே. ஏனென்றால் எதிர்மறை சக்திகள் முதலில் தெய்வத்தை தான் நிராகரிக்க வைக்கும். என்ன தெய்வம், இந்த தெய்வத்தை வணங்கி என்ன ஆகிறது என்று சொல்ல வைப்பதுதான் முதலாவது வார்த்தை. அந்த வார்த்தை உன் மனதில் தோன்றினால் உன் வாயை கட்டுப்படுத்து, உன் மனதுக்கு கட்டுப்போடு. தெய்வ சக்தி என்றும் உன்னை வீழ்த்தி விடாது. இன்று மாலைக்குள் உனக்கு ஒரு இன்ப செய்தி உன் செவிகளில் கேட்கும். மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து எனக்கு நன்றி சொல்வாய். நாளுக்கு நாள் மேலுக்கு மேல் நீ மேல் வரப்போகிறாய். நல்லதே நடக்கும். உன் தாயினுடைய நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து எந்த எதிரியும் எந்த துரோகியும் உன் அருகில் வராதபடி உன்னை பாதுகாக்க என்னை அனுமதிப்பாயா? உன் தாயின் மீது மதிப்பு வைத்திருந்தால், உன் தாய் உன்னுடன் வேண்டும் என்றால், அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் தீமைகளை ஒழிக்க எனக்கு ஒரு கரம் கொடு. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.